அய்யப்ப பக்தர்கள் மாலை போட்டு விரதத்தை முடித்து சபரிமலைக்கு கிளம்பும் முன்பும் சபரிமலையிலிருந்து வீட்டிற்கு வரும்போதும் ஏன் தேங்காயை உடைக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை ஐயப்பன் கருப்பசாமியிடம், என் பக்தர் மாலை போட்டு சபரிமலைக்கு கிளம்பியவுடன் அவர்களது வீட்டில் இருப்பவர்கள் தனியாக இருப்பார்கள். அந்த நேரத்தில் நீ அவர்களது வீட்டிற்கு சென்று காவலாக இரு என்றாராம். அதற்கு கருப்பசாமி கேட்டாராம், அவர்கள் கிளம்பி விட்டார்கள் என்று நான் எப்படி தெரிந்து கொள்வது என்று கேட்டதற்கு ஐயப்பன் சொன்னாராம், அவர் கிளம்பும் போது ஒரு தேங்காயை உடைப்பார். நீ அப்போது அவர்களது வீட்டிற்கு சென்று காவலாக இரு. அவர் சபரிமலையிலிருந்து தரிசனத்தை முடித்துவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்தவுடன் ஒரு தேங்காயை உடைப்பார். நீ அப்போது அவர்களது வீட்டிலிருந்து வந்துவிடு என்றாராம். இதுவே மாலை போட்ட பக்தர்கள் சபரிமலைக்கு கிளம்பும் முன்பும் மீண்டும் வீட்டிற்கு வந்த பின்பும் தேங்காய் உடைப்பதன் ரகசியம். மறக்காமல் மாலை போட்ட உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிரவும்.